Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் பண வரவுக்காக ஒரு செய்யக்கூடிய ஒரு மயிலிறகை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அந்த காலத்தில் சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் கடன் வாங்குறதுக்கும் வெறும் பணத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. பணம் இல்லை அப்படின்னா பிணம் என்ற நிலைமைக்கு நாம் வந்துட்டோம். உங்களுக்கு வீட்டில் பண பிரச்சனை, வாஸ்து பிரச்சனை, சண்டை சச்சரவு அப்படின்னு நிறைய தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு எளிமையான தீர்வு இருக்குது. அதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்று இந்த வார்த்தைகளை கேட்டால் மட்டும்தான் மனிதனுடைய முகத்துல சிரிப்பு அப்படின்ற ஒரு விஷயமே வருது. இந்த வார்த்தைகளை கேட்டால் மகிழ்ச்சியில், ஆனந்தத்தில், சந்தோஷத்தில் மூழ்காதவரே யாருமே இருக்க முடியாது. ஆமாங்க, அந்த வார்த்தை என்னன்னு தெரிஞ்சதா? காசு, பணம், மணி, இதுதாங்க. இன்றைய மனிதர்கள் வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்கிறது இந்த ஒரு விஷயத்துல தான். எந்த ஒரு வீட்டில் பணம் காசு இல்லையோ அந்த வீட்டில் இன்னைக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். வீடு சுத்தமாக இருந்தால் எந்த வாஸ்து தோஷமும் எந்த கெட்ட நேரமும் நம்மளை எதுவுமே செய்யாது. வீடு சுத்தமாக இருக்கணும். தினமும் அந்த வீட்டில் விளக்கு ஏற்றி நம்ம வாசம் நிறைந்த சாம்பிராணி தூபம் ஏற்றி வச்சு குலதெய்வ வழிபாடு எந்த வீட்டில் செய்யப்படுதோ அந்த வீட்டில் வாஸ்து தோஷத்தால எந்த பிரச்சனையுமே இருக்காது. இது நம்முடைய மன திருப்திக்காக சொல்லிடுறோம். ஆனா ஒரு வீட்டில் வாஸ்து தோஷம் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம் கண்ணுக்கு தெரியாத நிறைய பிரச்சனைகள் நம்ம ஏதாவது ஒரு பள்ளத்துல தள்ளிக்கிட்டே தான் இருக்கும். உடனடியா வீட்டை இடிச்சு மாத்த முடியுமா? நிச்சயம் முடியாது இல்லையா? சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க அவங்க வீட்டை உடனடியாக இடிச்சு வாஸ்து தோஷத்தை சரி செய்யவும் முடியாது. நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், நான் என்ன செய்யறது அப்படின்னா 11 மயிலிறகு வாங்கிக்கோங்க. கடையில் பணம் கொடுத்து வாங்கினாலும் சரி, இல்லை உங்களுக்கு பக்கத்தில் தோட்டத்தில் நிறைய மயில் இருக்குது, அங்கே கீழே மயிலிறகு நிறைய இருக்குன்னாலும் பரவாயில்ல, அதை எடுத்துட்டு வந்துக்கோங்க. மயிலை கஷ்டப்படுத்தி மயிலிறகை நம்ம மயில்கிட்ட இருந்து பிடுங்கி எடுத்துட்டு வரக்கூடாது, அது ரொம்ப பெரிய பாவம். அதுவா கீழே விழுகும் இல்லையா, அந்த மயிலிறகு நமக்கு சரியானது. இந்த மயிலிறகை வாங்கிட்டு வந்து 11 மயில் இறகையும் ஒன்றா ஒரு டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. இல்லைன்னா ஒரு நூல் போட்டு நல்லா கட்டிடுங்க. இல்லை ரப்பர் பேண்ட் இருந்தாலும் அதை போட்டு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அதை செய்யுங்க. அதுக்கப்புறமா மயிலிறகை ஒரு சுவத்தில் தலைகீழாக வையுங்க. அதாவது மயிலிறகின் குச்சி வந்து மேல் பார்த்தபடி மேல் பக்கமாக இருக்கணும். மயிலோட கண்கள் அந்த மயில் இறகு வந்து கீழே தரையை பார்த்தபடி சுவத்திலேயே ஒட்டி வச்சிருங்க. இதை வந்து வீட்டில் எந்த இடத்துல நம்ம இந்த மயிலிறகை எப்படி வைக்கணும் அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறீங்க இல்லையா, அந்த கதவு வந்து நம்ம நிலைவாசல் கதவை திறந்த உடனே உங்களுக்கு நேரெதிராக எந்த இடம் தெரியுதோ அந்த இடத்துல சுவத்தில் இந்த மயிலிறகை வச்சிருங்க. வீட்டுக்குள்ள எந்த கெட்ட தோஷமும் வராது. வீட்டில் இருக்கும் வாஸ்து தோஷம் கண்டிப்பாக சரியாகும். அதுக்கப்புறமா எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய வீட்டில் பணம் காசு சரமாரியாக நல்லா புழங்க துவங்கிரும். சந்தோஷமாக நீங்களும் காசு பணம் துட்டு அப்படின்ற பாடலை வந்து நீங்கள் கேட்குற அளவுக்கு இருக்கலாம். ஆமாங்க, சந்தோஷம் அப்படின்ற வார்த்தையை நம்முடைய முகத்தில் எப்போது வருதோ காசு பணம் நம்ம கைக்கு வரும்போது தான். என்ன செய்யறது, இப்போ நமக்கு இருக்கிற சூழ்நிலைகளை பிரச்சனைகள் வந்து அந்த அளவுக்கு நம்மளை ஆட்டி வைக்குது, வேற வழியே கிடையாது. இது வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதுக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அமைதியாக நாம் இருக்கக்கூடாது. நம்ம முயற்சிகளை நாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் தீரும் அப்படின்றது மட்டும் உண்மைங்க. இந்த மயிலிறகு வச்சுட்டா பணம் கிடைச்சிருமா, எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னா, நீங்கள் செய்கிற முயற்சி உங்கள் வேலையை நீங்கள் எப்பவும் செஞ்சிட்ருங்க. ஏன்னா நம்ம எல்லாமே செஞ்சிட்ருக்கும் போது தானே நம்ம அந்த பிரச்சனைகளையும் இருக்கோம். இது வந்து ஒரு நமக்கான ஒரு பரிகார முறை தான். அதாவது நம்மளோட வீட்டில் இருக்கிற அதிர்வலைகள் வந்து மாறும், எல்லாமே பாசிட்டிவாக கொண்டு வரும். அதுக்காக தான் நாம் இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். அதனால நீங்கள் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், நல்ல அதிர்வலைகளும் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் எப்பவும் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.